கிருஷ்ணகிரி அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளியில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் அவல நிலை. கிருஷ்ணகிரி அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளியில் மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகின்றனர். சில மாதங்களாக பள்ளியில் சுற்றுச்சூழல் சுகாதாரமற்ற வகையில் உள்ளது குறித்து சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் அவர்களுக்கு மாணவிகள் தெரிவித்ததன் பேரில் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பொறுப்பு முனிராஜ் அவர்களிடம் மனுவை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சந்திரமோகன், கிருஷ்ணகிரி அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளியில் சில நாட்களாக சுகாதாரமற்ற முறையில் குறிப்பாக கழிப்பிடம் தூய்மைப்படுத்தாமல் உள்ளது. தெருநாய்கள் பள்ளி வளாகத்தில் உலா வருவது தொடர்கதையாக உள்ளது. எத்தனையோ முறை தெருநாய்கள் குறித்து நாய் போல் சென்று மனு வழங்கினேன். ஆனாலும் நகராட்சி ஆணையர் மெத்தனமாக இருப்பதால் ரேபிஸ் நோய் பரவும் ஆபத்து உள்ளது. எனவே கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உடனடியாக மாணவிகளுக்கு சுகாதாரமான கழிப்பிட வசதி செய்து கொடுக்க வேண்டும். கிருஷ்ணகிரி நகர் மற்றும் பள்ளியில் சுற்றி திரியும் தெருநாய்களுக்கு கருத்தடை செய்து தெருநாய்களுக்கு காப்பகம் அமைத்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தை காக்க மாவட்ட ஆட்சியர் அவர்கள் துரிதமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேசினார். தெருநாய்கள் கடித்து ரேபிஸ் நோய் பரவுவதை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கருத்தாக உள்ளது.
நாய்கள் வந்து மூவாயிரம் மாணவிகள் படிக்கக்கூடிய இந்த பள்ளியில வெறி நாய்கள் வந்து அதிகமாக சுத்துது. நிறைய மாணவிகளை வந்து நாய் கடிச்சிருக்குது. என்ன கேவலம் இது! நாய் வந்து கடிச்சிருக்குது. மாணவிகள் வந்து இங்க படிக்கிறதுக்கு அச்சப்படுறாங்க. இது சம்பந்தமா நான் புகார் மனு சொன்ன உடனே நம்முடைய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர் நேரடியாக வந்தாரு. பள்ளிக்கே வந்துட்டாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பள்ளிக்கு வந்தாரு, அவரும் பார்த்தாரு. அவர்கிட்ட சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்துருக்கிறேன். உரிய உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் நான் நுகர்வோர் சார்பில் நான் என்ன பண்றது? போராட்டம் தான் செய்யணும். பெற்றோர்களை எல்லாம் அழைத்து போராட்டம் பண்ணுவேன். இங்கே பெற்றோர் ஆசிரியர் கழகம் இருக்குதா இல்லையா என்று அதுவும் தெரியல. எனவே இது சம்பந்தமாக அரசு, கல்வித்துறை அமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள், கல்வித்துறை டைரக்டர் செயலர் இல்லாம உரிய நடவடிக்கை எடுக்க நான் சமூக ஆர்வலர் நுகர்வோர் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.
சார், இது தெருநாய் கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாவது நகராட்சிக்கு ஏதாவது மனு கொடு.
தெருநாயை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நான் நிறைய நாய் மாதிரியே கூட நடந்து போனேன், மனுவும் கொடுத்துருக்குறேன். ஆனா அந்த நகராட்சி ஆணையர் வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. நாய்களை பிடிக்க மாட்டேங்கிறாங்க. தெரு தெருவில் இருக்கிற நாயெல்லாம் என்ன பண்ணுது, நல்லா சாப்பிட்டுட்டு அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு உள்ள வந்துடுது. அது நல்லா இங்க இரவு காவலர் இல்லாதனால உள்ளவே படுத்து நல்லா தூங்குது, நல்லா திங்குது, நல்லா ஊளையிடுது, நல்லா மாணவிகளை கடிக்குது.
கிருஷ்ணகிரி நகராட்சி பகுதியில் நாய்கள் தொல்லை அதிகமாக இருக்குது. சுமார் ஐம்பதாயிரம் நாய்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நாய்களை வந்து பிடிச்சி அதுக்கு கருத்தடை செஞ்சு அந்த நாய்களை வந்து அதாவது அதிகமாக உற்பத்தி ஆகாத அளவுக்கு நாய்களை வந்து குடும்ப கட்டுப்பாடு செய்யணுங்க. பல முறை சொல்லி இந்த நகராட்சி ஆணையாளர் கண்டுக்கவே இல்லை. இது என்ன பண்ணுது, நாய்கள் எல்லாமே எல்லா இடத்துக்கும் போகுது. தாலுகா ஆஃபீஸுக்கு போகுது, ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போகுது, அப்புறம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு உள்ளே வந்து படுத்துக்குது, மாணவிகளை கடிக்குது. ஆகவே இந்த நாய்களை பிடிச்சி கருத்தடை செஞ்சு அதுக்கு நாய்களுக்கு ஒரு பராமரிப்பு காப்பகம் ஒன்று வைக்கலாமே. நாய்களுக்கு நாயெல்லாம் பிடிச்சி நீங்கள் அரைச்சி அதுக்கு டெய்லி சாப்பாடு போடுங்க, சிக்கனு மட்டன் பிரியாணிலாம் போடுங்க. நீங்களே உள்ளே வந்து ஒரு காப்பகம் அமைச்சு வளங்க. நீங்கள் தெருவில் விட்டீங்கனாக்கா மனுஷங்களெல்லாம் கடிக்குது பாவம். ஆகவே இது சம்மந்தமாக உரிய நடவடிக்கை எடுக்கலனாக்கா நான் பொது பொதுநல வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடருவேன் என்பதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.